ஏய், நான் கீழ போறேன்.
ஏய், அந்த மூலையில படுக்கிறதுக்கு உனக்கு
நான் கீழ போறேன்.
Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட பிரைஸ் பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
ஆ பேச வேண்டாம், சொல்லுங்க. ஆ ஓகே, பாப்போம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட பிரைஸ் வந்துட்டு பத்து ரூபா மட்டும் தான் இறங்கியிருக்கு.
என்ன பாப்போம்? வந்துட்டான்.
ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. நாளைக்கு வந்துட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஃபிஃப்டி இருக்கிறதுக்கான பாசிபிள் தாங்க இருக்குது.
என்னங்க செவுரு ஏதோ பண்ணியிருக்கா போல.
நேற்று மாதிரி நான் சொன்ன மாதிரி தான் சின்னதாக ஏற்றமோ இல்லை இறக்கமோ தான் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. மார்க்கெட்டில் பெரிய மூவ்மெண்ட் எதுவும் கிடையாது. இன்னும் ட்ரம்ப்பு புட்டினோட மீட்டிங் டீட்டெயில் எதுவும் வந்திருக்காது, அதனால அப்படியே இருந்திருக்கலாம். மேபி வந்துட்டு அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்ததுன்னா மார்க்கெட் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி மாறுனுச்சுன்னா காலையில் வந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிடுறேன். இதே மாதிரி தான் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு ஃபிஃப்டி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி சில்வரில் வந்துட்டு நாளைக்கு வேணா ஒரு ரூபா இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. இன்னைக்கு வந்து அதே ரேட்டில் தான் இருக்குது. இல்லை நாளைக்கு வந்துட்டு இறங்குமா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? சரிங்களா? எப்படி போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போதைக்கு இதுதான் ரேஞ்சில் இருக்குது.
ஐயோ.
நாட்டாமை குருநாதன் இண்டிபெண்டன்ஸ் thank you. நாளைக்கு என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னா நாளைக்கு பெருசாக மூவ்மெண்ட் இல்லைங்க.
கிருஷ்ண ஜெயந்தி
ப்ளஸ் ஆர் மைனஸ் இதே மாதிரி இன்னைக்கு பத்து ரூபா இறங்குச்சுல, அதே மாதிரி நாளைக்கு இதே மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? Happy Independence Day bro.
நாளைக்கு நாளைக்கு கிருஷ்ண Jayanthi, நாளைக்கு செலிப்ரேட் பண்ணுங்க.
Happy Independence Day எல்லாருக்கும்.
Bye bye.
ஏன் எல்லாருக்கும் இனிய விடு ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. ஓகேங்களா?
Happy Krishna Jayanthi.
Happy advance சொல்லிட்டு சரிங்களா? ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கான அப்டேட்டு. அதனால சீக்கிரமாக கொடுத்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை. வெளியே இருக்கேன்.
என்னங்க இங்க மட்டும் சீக்கிரமா முடியுது?
ஆனால் காலையில் சீக்கிரமாக கிளம்பணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக படுக்கணுங்கிறதுக்காக இந்த அப்டேட் வந்து சீக்கிரமாகவே முடிச்சிடறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம பொதுநலம் விரும்பி Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
படுக்கிறதாங்க முக்கியம் பிரசாத்துக்கு.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.
வீடியோ பாடெல்லாம் முக்கியம் இல்ல.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நல்லா சிரிக்கிறாங்க பாருங்க.
உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம், பாய்
இந்தாங்க, இந்த அனில் முக்கியம் வந்துட்டாங்க பார்த்தீங்களா?
என்ன அனில் மோடி கண்ணாடி போட்டிருக்கீங்க?
நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு இன்னைக்கு மீட்டிங்ல வந்து என்ன டீட்டெயில் வருதோ அதை வச்சு தாங்க நெக்ஸ்ட் வீக்லாம் போகும். பார்க்கலாங்க, பொறுத்து வந்து பார்ப்போம். Okay okay, bye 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 bye.
Dress.
மாத்து.
பாய் பாய்.